ஹரிவோம், அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாத பலன்கள். செப்டம்பர் மாத பலன்கள் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான பலன்கள். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், செப்டம்பர் மாதத்தில் இந்த ஆவணி மாதம் ஃபுல்லாக வந்துடும். ஆவணி மாதம் இதெல்லாம் வரும்போது நிறைய விழாக்கள் உள்ள மாதம் செப்டம்பர் மாதம். நிறைய முக்கியமான நபர்கள் பிறந்த மாதம் செப்டம்பர் மாதம். நீங்கள் செப்டம்பர் மாதத்தை எடுத்து பார்த்தீங்கனாலே நிறைய விஐபிஸ் நிறைய பேர் பிறந்திருப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா டாக்டர் ராதாகிருஷ்ணன், இந்த மாதிரி நிறைய பேர் பிறந்திருப்பாங்க. ஸோ இந்த செப்டம்பர் வந்து ஒரு அற்புதமான ஒரு மாதம். சரி, அதெல்லாம் ரைட்டு சார். இப்போ எங்களுக்கு எப்படி இருக்குது, எங்கள் சூழ்நிலை எப்படி இருக்குது, நாங்கள் எப்படி வந்து ஒரு நல்ல டெவலப் ஆகுமா, எங்கள் 12 ராசிக்குரிய நல்ல பலன்கள் எப்படி இருக்குது, இல்லை ஏதாவது ஒரு எப்படி சூழ்நிலைகள் அமையுது, எந்த தேவதையை வணங்கலாம் இந்த செப்டம்பர் மாதத்தில், எந்த சித்தர் வழிபாடு எங்களுக்கு உகந்ததாக இருக்கும், அந்த மாதிரி விஷயங்கள், எந்த விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருக்கணும், எந்த விஷயங்களில் லிபரலாக இருக்கணும், முதலீடுகள் போடலாமா போடக்கூடாதா, இது பற்றிய வந்து ஒரு அற்புதமான தகவல் தான் நம்ம இந்த செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம இந்த செப்டம்பர் மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அது கோச்சார பலன்களை வச்சு சொல்கிறோம். சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்திகளை வச்சு தான் பலன்கள். நிறைய பேர் என்ன இப்போ பேசிக்கிறாங்கன்னா, ராசி கட்டம் நவாம்சம் இரண்டும் சேர்த்து பார்க்கணும். இதுதான் உண்மையான ரூல். நவாம்சம் இல்லாமல் ஜாதகமே இல்லைங்க. அதாவது அந்த காலத்துல எல்லாம் சின்ன நோட்டில் ஜாதகம் எழுதும்போது பார்த்தீங்கன்னா ராசி கட்டம் இருக்கும், பக்கத்தில் நவாம்ச கட்டம் இருக்கும், சின்ன நோட்டாக தான் இருக்கும். ஒரு ராசியை 9ஆக கூறிட்டது நவாம்சம் அப்படிங்கிறது. அதெல்லாம் வந்து பெரிய விஷயம். சில பேர் இப்போ சமீபத்தில் நவாம்சம் இல்லை, அது இல்லை, இது இல்லை, வருத்தமாக இருக்குது. எப்படி யார்கிட்ட படிக்கிறாங்கன்னு தெரியல, கேட்குறதுக்கும் சங்கடமாக இருக்குது. என்ன சொல்கிறது, நவாம்சம் இல்லாமல் என்ன பார்ப்பீங்க நீங்கள்? என்னோட குருநாதர் எனக்கு சொல்லிக் கொடுத்த மெத்தடில் ஒரு முக்கியமான மெத்தடு, ராசி கட்டமும் நவாம்சமும் கொடுத்தா திதி, நட்சத்திரம், யோகம், கரணம், பிறந்த தேதி இத்தனையும் கண்டுபிடிக்கணும். இதை படிக்கிறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட 2 மாதம் ஆச்சு. இது உண்மைங்க. இன்னைக்கு கூட ஒரு சவால், எந்த ஜாதகராவது என்கிட்ட வந்து ராசி கட்டமும் நவாம்ச கட்டமும் கொடுத்தீங்கன்னா அந்த தேதி, நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், பிறந்த தேதி என்னால் சொல்ல முடியும். இதுக்கு எனக்கு இப்போ 2 நிமிஷம் இருந்தால் போதும். 2 நிமிஷம் கொடுத்தீங்கன்னா அப்படி பார்த்தோன்னே சொல்லிடலாம். ஏன்னா அந்தளவு ட்ரெயின் அப் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி வெறும் டேட் ஆஃப் பர்த் டைமும் கொடுத்தாலும் நம்ம திதி, யோகம், கரணத்தை போடணும். இதுதான் வந்து சூட்சமம். நிறைய பேர் நவாம்சம் இல்லாமல் பார்க்குறேங்கிறாங்க, அதெல்லாம் வந்து சிறப்பாக இல்லை. நான் நம்மளுடைய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, பொருத்தம் பார்த்தாலும் ஜாதகம் பார்த்தாலும் ஜாதகத்தை பற்றி தெரிந்து கொண்டாலும் ராசி கட்டமும் நவாம்ச கட்டமும் கண்டிப்பாக தேவை. இது ஒரு முக்கியமான விஷயம். இந்த வீடியோவில் நம்ம என்னெல்லாம் பார்க்க போகிறோம்னா, தொழில் விருத்திக்கு எந்த தெய்வத்தை வணங்கணும், என்ன சொல்கிறான், ஒரு தொழில் தெய்வத்துக்கு சமம். நீங்கள் ஒரு வாசகம் நிறைய இடங்கள்ல படிச்சிருப்பீங்க, செய்யும் தொழிலே தெய்வம். உண்மைதான். எந்த தொழில் செய்கிறோமோ அதுதான் நமக்கு தெய்வம். அப்போ எந்த தெய்வத்தை வணங்கினா அந்த தொழில் நல்லா இருக்குங்கிறத இந்த எல்லா ராசிக்கும் இப்போ பார்த்துட்டு இருக்கோம், அதை பார்த்துக்கிறோம். துலா ராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடைபெறும். உங்களுடைய பொருளாதாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். வீட்டில் இருந்து வந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட பொருள்கள் இடமாறுதல் அடைவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்படின்னா என்ன சார், இந்த மிக்சி ஓடவே மாட்டேங்குது சார், இந்த கிரைண்டர் ஆட்டவே மாட்டேங்குது சார், இந்த டிவி பாருங்க சார் பாதி பொம்மை தெரியுது சார், பாதி தெரியல சார், இந்த மொபைலில் ஒரு கோடு வருது சார், எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கில். அதில் ஒரு தீர்வு ஏற்படுவதற்கு துலா ராசிக்கு வாய்ப்பு இருக்கிறது. தந்தையின் சொத்தில் இருந்து வந்த பிரச்சனை, தந்தையினுடைய சொத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை, எங்கள் அக்கா வாங்கிட்டு தரமாட்டேங்குது சார், எங்கள் அப்பா நம்பி எங்கள் அக்கா பேரில் எழுதி வச்சிட்டார் சார், எனக்கு இந்த நேரத்தில் அது கிடைச்சா சமாதானம், அக்காவை சென்று பார்ப்பதற்கும் அதற்கான வாய்ப்புகளும் மிகச் சிறப்பாக இருக்கிறது. பொருளாதார மேன்மை மிகச் சிறப்பாக இருக்கிறது. இந்த மாதம் முழுவதும் செப்டம்பர் முழுவதும் அருள்மிகு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு மிகச் சிறப்பாக இருக்கும். நம்ம சென்னையில் இருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மர் கோயில் ஒன்று இருக்குது. எங்கன்னா சிங்கப்பெருமாள் கோயில்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர் எஸ்பி கோயில்னு சொல்லுவாங்க. அந்த எஸ்பி கோயிலில் மேலே வந்து மூன்றாவது கண் நரசிம்மர். நீங்கள் சில சமயம் போகும்போது திறந்து கூட காமிப்பாங்க. லக்ஷ்மி நரசிம்மருக்கு அந்த மூன்றாவது கண், நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம் சிவனுக்கு தான் மூன்று கண்ணுன்னு, நரசிம்மருக்கு அங்கே மூன்றாவது கண் இருக்கும். அந்த கண்ணை வழிபாடு செய்வது. சென்னையில் இருக்கவங்க அந்த கோயிலுக்கு போகலாம். மற்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்கிறவங்க ஆற்றழகிய சிங்கர், காட்டழகிய சிங்கர் அங்கெல்லாம் போகலாம். மற்ற பொதுவாக கோயம்புத்தூரில் இருக்கவங்க லக்ஷ்மி நரசிம்மர் கோயில், இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஒவ்வொரு ஊர்லேயும் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு மிகச்சிறப்பு இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும். இன்னொரு முக்கியமான விஷயம், உடல் எடையை குறைப்பதற்கான முயற்சி செய்தால் துலா ராசிக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். எதை வச்சு சார் சொல்றீங்க? What is the scientific reason and astrology reason சொல்லுங்க அப்படின்னா, பாதகஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறார். ஒரு ஜாதகத்துல பாதகஸ்தானாதிபதி பாதகஸ்தானத்தில் இருந்தால் கண்டிப்பாக அந்த பாதகம் விலகும். ஸோ அதனால் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு முயற்சி எடுக்கலாம். அதுக்கான சரியான கன்சல்டன்சி, கரெக்டான அறிவுறுத்தாளர்கள் அவர்களோட அட்வைஸை கேட்டு, டாக்டர்ஸோட அட்வைஸ் கேட்டு முறைப்படி பயிற்சி செய்யுங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இந்த துளாராசிக்கு லக்ஷ்மி நரசிம்மருடைய வழிபாடும் பகை வெல்லுதலும் தந்தையின் தொழிலில் பிரச்சனை இருந்தால் சரியாவதற்கும் வாய்ப்பு ஏற்படும். இப்போ நம்ம பார்த்தது வந்து பொது பலன்கள், அது உங்களுக்கே தெரியும். கோச்சார பலன்கள்னு சொல்லுவோம். அந்த கோச்சார பலன்கள் ஒரு சிலருக்கு பொருந்தி வரும், ஒரு சிலருக்கு பிறந்த கால ஜாதகத்தை சேர்த்து பார்க்கும்போது தான் பொருந்தி வரும். அது வந்து உண்மைதான், அதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது. நம்ம ஆஃபீஸில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மிலிட்ரியில் வேலை செய்யக்கூடியவங்க யாராக இருந்தாலும் சரி, மிலிட்ரி சார் நாங்கள் வந்து மிலிட்ரியில் வேலை செய்கிறோம் சார் அப்படின்னா அவங்களுக்கு நாங்கள் ஜாதகத்துக்கு காசு வாங்குறதில்ல. எப்பயுமே இது வரைக்கும் வாங்கினதே கிடையாது. கிட்டத்தட்ட நான் எப்போ ஜோசியம் பார்க்க ஆரம்பிச்சேனோ அதுலேருந்து வாங்குறதில்ல. ஏன்னா நாட்டுக்குன்னு நம்ம ஏதாவது செய்யணும். நம்மளால் போய் பட்டாளத்தில் வேலை செய்ய முடியாது. பட்டாளத்தில் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் கணவன், மனைவி, குழந்தைகள், இவங்க 4 பேருக்கு யாராக இருந்தாலும் சரி என்கிட்ட ஃபோனில் கீழே போயிட்டு இருக்கிற ஃபோனில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி அவர்களுக்கு இலவசமாக நாங்கள் ஜோதிடம் பார்க்குறோம். ஏன்னா நம்மளுக்காக இந்திய நாட்டை காப்பாற்றுவதற்காக நிறைய பேர் பார்டரில் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு நமக்கு தெரியும். குளிர், பனி, மழை, எவ்வளவோ பிரச்சனைகள். நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவியை இந்த யூடியூப்பில் யார் இருந்தாலும் சரி, அவர்கள் நாங்கள் பட்டாளத்துக்காரங்க, நாங்கள் மிலிட்ரியில் எங்கள் வீட்டுக்கார் வேலை செய்கிறாருன்னா இலவசமாக ஜோதிடம் பார்க்கப்படும். மற்றவங்களுக்கெல்லாம் எப்படி சார்? சார் நீங்கள் சொன்ன பலன் எங்களுக்கு பொருந்தி வரல சார்னா நீங்கள் கேட்கக்கூடிய கட்டின பணத்தை ரீஃபண்ட் பண்ணிடுவோம். அந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியான நல்ல சம்பவங்களை இறை அருளாலும் சித்தர் பெருமான் அருள்மிகு கோடி சுவாமியினுடைய அருளாலும் 1990ல் அவரை பார்த்ததுலேருந்தே இந்த ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 35 ஆண்டு கால சர்வீஸில் நீங்கள் யார் வேணாலும் இந்த கீழே இருக்கிற அப்பாயின்மெண்ட்டில் ஃபோன் பண்ணி வாங்கிட்டு உங்களுடைய அற்புதமான ஜோதிட சுகர் நாடி பலன்கள், சுகர் நாடி பார்க்குறவங்களே ரொம்ப கம்மி தான். சுகர் நாடி பலன்களை நீங்கள் பார்த்து உங்களுடைய வாழ்க்கையை நன்றாக அமைத்துக் கொள்ள வாழ்த்துவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம்.